பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ, ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் எழுபது பர்சன்ட் எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். Ultra Dura Flame.
ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
TamilNadu முழுவதும் இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. நிறைய வீடுகளில் வந்து, அதுவும் குறிப்பாக இந்த தாம்பரம் பகுதியில் அவரே ஒரு பதிவெல்லாம் போட்டார்ல, ஒரு வீட்டில் நூற்றி அறுபத்தாறு ஓட்டு, இன்னொரு வீட்டில் வந்து முந்நூற்றம்பது ஓட்டு. ஆனால் அந்த வீடு பார்த்தீங்கன்னா மூணு பெட்ரூம் உள்ள ஒரு சின்ன வீடு, ஒரு பாத்ரூம் தான் இருக்குது. அதில் நூற்றி அறுபத்தோரு ஓட்டு, இன்னொன்று வந்து முந்நூற்றி ஐம்பத்தோரு ஓட்டுங்கிற போது இப்போ SIR தேவை இப்போ வந்துருச்சு இல்லை. இப்போ யாருக்கு யாரெல்லாம் இறந்துருக்காங்க, யாரெல்லாம் வந்து வெளியே புலம்பெயர்ந்திருக்காங்க, யாரெல்லாம் கடந்த ஆறு ஐந்து ஆண்டுகள் ஆறு ஆண்டுகளாகவே திரும்ப வராதவர்கள், அப்படிப்பட்டவர்கள் வாக்குகள் தானே வந்து எடுக்க எடுக்கிற போறாங்க. அதை எடுத்துட்டு முழுக்க வந்து பப்ளிஷ் பண்ண போறாங்கல்ல ஏழாம் தேதி. மறுபடியும் இப்போ வந்து இந்த புனரமைக்கப்பட்ட ஒரு வாக்குச்சாவடி வாக்காளர் பட்டியல் வரப்போகுது. அந்தந்த வாக்காளர் வாக்குச்சாவடிக்கு தனித்தனியாக வரப்போகுது. டிசம்பர் ஒன்பது வருது. அப்படி டிசம்பர் ஒன்பது வருகிற போது அதை எல்லாருக்கும் பார்வையிடுற உரிமை இருக்கு. யாராவுடைய வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு, இல்லை இல்லை இது தவறுதலாக நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அவங்க மறுபடியும் ஒரு அப்ளிகேஷன் கொடுத்து நியூ ஓட்டரா ஜாயின் பண்ணிக்கலாமே, அதில் ஒன்றும் இது கிடையாது. அவர் சீர்திருத்தமே கூடாது, வெரிஃபிகேஷனே கூடாதுங்கிறதுக்கு அப்படி சொன்ன ம முதலமைச்சருடைய வாதம் அல்லது அந்த அவங்க கட்சி அவங்களுடைய தோழமை கட்சியினுடைய வாதம் இன்னைக்கு பப்ளிக்கில் அசிங்கப்பட்டு என்ன அது வந்து இன்னைக்கு வந்து இப்போ மக்களால் புறக்கணிக்கப்பட்டிருக்கு. எப்படின்னா இந்த இதே உதாரணம் திருச்சபை நடந்ததுக்கு வாக்காளர் பட்டியலில் சேர்த்திருக்கிறாங்க. அந்த அமைச்சரவையில் பங்கு பெற்றிருந்த தயாநிதி, டி ஆர் பாலு, இந்த பேருனா இந்த ஊழல்கார ஊழல் ஊழல் அந்த ஆ ராசா, இவங்கெல்லாம் இருந்தபோது அப்படிதான் இருந்தாங்களோ? இவங்கெல்லாம் இருந்தபோது அடிமைகளாக தான் இருந்தாங்க. அப்போ பாஜக அடிமைகளா அவங்கெல்லாம்? இவங்கெல்லாம் வந்து எங்கள் கூட்டணி வச்சிருந்த போது பாஜக அடிமையா? என்ன பாஜக அடிமை அவங்க? எந்த இதுவும் கிடையாது. அவர் எங்கே வந்தார்? இன்னும் சொல்ல போனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எங்களுடைய அதிகார மையம்ங்கிறதுல இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய இந்தியாவுடைய அரசியலை தன்னுடைய சுட்டுவர திசையில வழிநடத்துகிற உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர் வீட்டுக்கு எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கு வந்து இது வரைக்கும் இந்த இந்தியாவில் எந்த கூட்டணி கட்சியினுடைய தலைவர் வீட்டுக்கும் போய் கூட்டணி பேசல. ஆனால் இவர் வீட்டுக்கு போய் கூட்டணி முடிச்சு அவர் வீட்டில் சாப்பிட்டுட்டு அப்புறம் போனார். அப்போ எங்களை எப்படி நீங்கள் வந்து எங்களுக்கு அவர் அடிமை எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? அந்த அளவுக்கு தோழமை, அந்த அளவுக்கு உரிமை, அந்த அளவுக்கு இணக்கமான சூழ்நிலை, அந்த அளவுக்கு பிணைப்பு, அந்த அளவு பாரதிய ஜனதா கட்சியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு நேர்கோட்டில் பயணிக்கிறது. எந்த நேர்கோடு என்றால், ஊழலாட்சி நடத்துகிற திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு தீய சக்தியை அகற்ற வேண்டும்.